ஒரு மலைக்காடின் அருகே அமைதியான பசுமை வனத்தில் ஒரு கிளி பிறந்தது. அவளுக்கு சிறகுகள் இல்லை. பிற கிளிகளைப் போல வானத்தில் பறக்க முடியாத அவள் நிலத்தில்தான் துள்ளி துள்ளி நடந்தாள். ஆனால் அவள் கண்களில் மட்டும் வானம் இருந்தது. அவள் தினமும் மேலே பார்த்து கொண்டே இருந்தாள். மேகங்கள் நகரும் போதும், கிளிகள் பறக்கும் போதும், அவளின் உள்ளத்தில் ஒரு கனவு வந்தது. நான் ஒரு நாள் வானத்தை தொட வேண்டும். ஒரு நாள் காடின் ஆழத்தில் ஒரு பசுமை ஒளி வீசும் சிறகை பார்த்தாள். அது வித்தியாசமான, மந்திரம் நிறைந்த ஒரு சிறகு. அதை தொடும் தருணத்தில் அவளது உள்ளம் ஒளியால் நிரம்பியது. உடலில் சிறகுகள் இல்லாததாலும் பரவாயில்லை, அவள் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கையே அவளுக்கு வலிமை தந்தது. அவள் பறக்கத் தொடங்கினாள். மெல்ல மேலே வானத்தை நோக்கி அவள் பறந்தாள். பிற கிளிகள் அசர்ச்சியுடன் பார்த்தன. பறக்க முடியாதவள் வானத்தை தொட்டாள். உங்களிடம் சிறகுகள் இல்லையென்றாலும் உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தால் வானத்தை தொட முடியும். எதிர்காலத்தை நம்பினால் அசாத்தியம் கூட சாத்தியமாகும்.